ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. நேத்து சாட்டர்டே எபிசோட்ல நிறைய விஷயம் நடந்திருக்கு மக்களே. அதாவது ஆதிரை வந்து மக்களை பத்தி ஒரு விஷயம் தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அரோராக்கு சரியான ரோஸ் கொடுத்திருக்காரு விஜேஎஸ். அதெல்லாம் வந்து வெளியே வரல. அது என்னன்றதை ஒன் பை ஒன்னா பாத்துடலாம். அது முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா சேனல் நிறைய பேர் சஜஸ்ட் ஆகும். வாங்க வீடியோல போயிடலாம். நேத்து அதாவது ஆதிரை வந்து எவிக்ட் ஆயிட்டாங்க மக்களே. அவங்க வந்து ஸ்டேஜ்ல வந்து பேசும்போது இந்த பிக் பாஸ் சீசனை பார்த்து ஓட்டு போற மக்கள்லாம் வந்து தற்குறி, அவங்களுக்கு வந்து இந்த பிக் பாஸ் வந்து புரியவே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. முதல்ல உங்களுக்கு புரிஞ்சுதான்றதா எனக்கு தெரியல. நீங்க உள்ள என்னெல்லாம் பண்றீங்களோ அதுக்கேத்த மாதிரி தான் வெளியே வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும், உங்களுக்கு ஓட்டு வரும். நீங்க தப்பா பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஓட்டு வராது, வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. இதுதான் அங்க நடந்தது. நீங்க போன ஃபர்ஸ்ட் வாரமே வந்து பிக் பாஸை குறை சொன்னீங்க. பிக் பாஸ் டீம் வந்து டாஸ்கை ஒழுங்காவே கொடுக்கல, அவங்க வந்து டாஸ்கா பயாஸ்டா வைக்கல, அன்பயாஸ்டா வச்சாங்க. பிக் பாஸ் மேலேயே நான் குறை சொல்லுவேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்னீங்க. விஜேஎஸ்க்கு மரியாதையே கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அது மட்டும் இல்ல, நேத்து கூட ஒரு விஷயம் நடந்தது மக்களே லைவ்ல. பிக் பாஸ் இவங்க பைக் பேட்டரியா மாத்த சொல்றாங்க. அப்ப இவங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்களா? நின்னுட்டு தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப பிக் பாஸ் சொன்னே, என்ன பிக் பாஸ் இப்படி பண்றீங்க, நான் சாப்பிட்டு தானே இருக்கேன், சாப்பிட்டு இருக்கும்போது எப்படி போயிட்டு பைக் பேட்டரி மாத்துவாங்க, என்ன பிக் பாஸ் இது அப்படின்ற மாதிரி பிக் பாஸே ஒரு மாதிரி சொல்லிட்டு நீங்க சாப்பாடு ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு தான் போய் பைக் பேட்டரியா மாத்துறீங்க. இப்படிலாம் நீங்க நீங்க வந்து தப்பு பண்ணிட்டு மக்களை குறை சொன்னீங்கன்னா எப்படி? அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுல நீங்க எதனா கேம் பிளே பண்ணிருக்கீங்கன்னு பார்த்தா ஒரு ஆணையும் கிடையாது. எஃப்ஜே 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 எங்கடா இருக்க, எஃப்ஜே எங்கடா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜே கூடயே போய் உட்காந்து கொஞ்சம் கொலாவிட்டு இருக்குது. இதை தவிர வேற என்ன வேலை பண்ணீங்க? இன்னும் கேவலமான விஷயம் எல்லாம் பண்ணிருக்கீங்க, அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாது. ஓகேவா? நீங்க எதை எதை புடிச்சீங்க, என்னென்ன பண்ணீங்கன்றதெல்லாம் வெளியே மக்கள் நிறைய விஷயத்த பாத்துட்டாங்க. நீங்களாம் வந்து மக்களை குறை சொல்ற அளவுக்கு உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒண்ணுமே இல்ல. அதாவது இன்னைக்கு எபிசோட்ல அது வந்து வராதுன்னு நினைக்கிற மக்களை, ஏன்னா அவங்களோட பேர் கெட்ரோன்னு சொல்லிட்டு விஜய் டிவி ப்ராடக்ட் வேற இல்ல, அவங்க பேரை கெட விடாம பாத்துப்பாங்க. பட் ஆனா இது மட்டும் டெலிகாஸ்ட் ஆச்சு, அவங்க வந்து மக்களை தற்கூரின்னு சொன்னது டெலிகாஸ்ட் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் ஆதிரேன்ற ஒரு நபரே இருக்க மாட்டாங்க. அதாவது அவங்க எங்க எங்க இருக்காங்கன்னு தேடிட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஹேட்டர்ஸ் வெளியே கிரியேட் ஆகும். இது வந்து ஆல்ரெடி ட்விட்டர்ல போட்டு அடி அடி நடிச்சிட்டு இருக்கானுங்க. நீங்க எப்படி அந்த வார்த்தையை சொல்லலாம், அதான் எனக்கு புரிய மாட்டேங்குது. இந்த பிக் பாஸ் சீசனை பார்த்து ஓட்டு போற செட் ஆஃப் பீப்புள் எப்பவுமே இருந்துட்டே இருப்பாங்க. அதாவது இந்த பிக் பாஸை பிடிச்சி நிறைய பேர் பாக்குறவங்களா இருக்காங்க. இது வரைக்கும் இந்த சீசன் நெட் வரைக்கும் நிறைய பேர் வந்து எல்லாரையும் ஃபேவரட் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இந்த சீசன் தான் வந்து ஒஸ்ட், இதுல வந்து யாருமே ஃபேவரட்னு என்னால சொல்ல முடியலன்னு சொல்லிட்டு வெளியே ஒரு மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அதுதான் உங்களுக்கு வந்து விஜய் சேதுபதி சார் வந்து அட்ரஸ் பண்ணாரு, ஒரு மாதிரி கசப்பா இருக்கு இந்த சீசனு, ஒண்ணுமே இல்ல, நானே வந்து டிவியை மாத்துங்க அப்படின்லாம் சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாப்ல. இந்த மாதிரி இவ்வளவு கேவலமா நீங்க விளையாட்டு வெளியே இருக்க மக்கள் வந்து பார்த்து உங்களுக்கு ஓட்டு போடல, அதனால வந்து மக்கள்லாம் தற்குறி அப்படின்னு நீங்க சொல்றது எந்த வகையை ஏத்துக்க முடியும்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு முதல்ல கேம் புரிஞ்சு நீங்க வீட்டு உள்ள போனீங்களா? காதல் கண்டென்ட்னு ஒண்ணு கொடுத்தீங்க, அது வந்து கேவலமான லவ் கண்டென்ட். போன ஒரே நாள்ல உங்களுக்கு எப்படி லவ் வரும்னு தெரியல, அதே மாதிரி அவர் கூட எப்படி உட்காந்து கொஞ்சம் குழாவிட்டு இருக்கீங்கன்னு தெரியல, அடுத்த நாள் எப்படி உங்களுக்குள்ள சண்டை வரும்னு தெரியல. அவன் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறான், நான் கேமுக்காக ஒரு விஷயம் பண்றேன், ஆனா அவன் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறான் அப்படின்றீங்க. அவன் தான் நான் தெளிவா சொல்லிட்டான்ல எஃப்ஜே, எனக்கு இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் நேம் கெட வேணாம், நம்ம எது வந்தாலும் வெளியே போய் பாத்துக்கலாம் அப்படின்னு அவன் தெளிவா சொல்லிட்டோம். நீ மறுபடியும் மறுபடியும் எஃப்ஜே தான் வேணும் எஃப்ஜே தான் வேணும்னு சொல்லிட்டு எஃப்ஜே பின்னாடியே சுத்தி இருந்தா இதுக்கு அவன் பொறுப்பா வேணாம். அது மட்டும் இல்ல, நீங்க வந்து வினோத் அவர்கள் மூஞ்சிக்கு நேரா காலை திரும்ப வச்சீங்களே, அது என்ன மாதிரியான நாகரிகம்? அதெல்லாம் நீங்க இந்த வீட்டுல இவ்வளோ கேவலமான விஷயங்கள் பண்ணிருக்கீங்க. பிக் பாஸுக்கு மரியாதை கொடுக்கல, விஜய் சேதுபதிக்கு மரியாதை கொடுக்கல, மக்களுக்கு மரியாதை கொடுக்கல. ஒரு பேட்டரி மாத்த சொன்னா பேட்டரி மாத்த மாட்டேங்கிறீங்க. அதுக்கப்புறமேட்டு கேம் விளையாட சொன்னா கேம்ல பிக் பாஸ் தான் தப்பு பண்ணாரு, நான் எதுவும் தப்பு பண்ணல, பிக் பாஸ் கொடுத்த டாஸ்க் மேலேயே தப்பு சொல்றது. அதே மாதிரி அரகண்டா நிறைய விஷயம் பிஹேவ் பண்றது, வினோத் அவர்கள் மேல கால் எடுத்துன்னு போய் மூஞ்சிக்கு நேரா வச்சது, அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில தூக்கி அடிச்சு ஒரு சீனை கிரியேட் பண்ணது, இதெல்லாம் வந்து நீங்க பண்ணீங்க, ஓகேவா? இவ்வளவு விஷயம் நீங்க பண்ணனால தான் உங்களுக்கு வந்து வெளியே வந்து ஹேட்டர்ஸ் அதிகமா கிரியேட் ஆனாங்க. அதே மாதிரி நீங்க வெளியே போனதுக்கு அவன் அவன் வந்து பிளாஸ்ட் விட்டுட்டு இருக்கான். ஐயோ எப்பா இந்த பொண்ணு வெளியே போயிடுச்சுப்பா, சந்தோஷமா இருக்குப்பா அப்படின்ற மாதிரி அவன் அவன் கொண்டாடிட்டு இருக்கான். அதாவது போன சீசன்ல யாருக்கு இந்த விஷயம் நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா நம்ம சாச்சம்மா தேவி டோய் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணுக்கு சரியான ஹேட்டர்ஸ் கிரியேட் ஆச்சு. வார வாரம் அவனை உள்ள வச்சு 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 கடைசியில செம்ம ஹேட்டர்ஸை கிரியேட் பண்ணி வெளியே அமிச்சாங்க. அதே மாதிரி உங்களை பண்ணாம ஃபர்ஸ்ட் வாரமே ஹேட்டர்ஸ் கிரியேட் ஆகும் போதே வெளியே அமிச்சாங்களே, அது இருக்க சந்தோஷப்படணும். அதை விட்டு மக்களை தற்கூரின்றது என்ன வார்த்தை, அதெல்லாம் புரியவே இல்லை மக்களே. அதனாலதான் மக்களே இவங்களை வந்து வெளியே எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, நேற்று அரோரா தான் வந்து எலிமினேட் பண்ற மாதிரி இருந்தது. அரோரா தான் ஓட்டு கம்மியாவும் இருந்தது, நான் ஃபர்ஸ்ட் வீடியோல சொல்லியிருப்பேன். ஆனா வந்து இவங்க இவ்வளவு விஷயம் வந்து பண்ணவே, அதாவது நேற்று அந்த வினோத் மேட்டர் நடந்ததுல, வினோத் மூஞ்சி நேரம் காலத்துமே வச்சது கூட இவங்க சரியான ஆர்குமெண்ட் போயிருக்கு. இவங்க வந்து தேவையில்லாம நிறைய வேர்ட்ஸ் விட்டுருக்காங்க. அதனாலதான் வந்து இவங்களை வந்து பிக் பாஸ் வந்து வெளியே எடுத்திருக்காங்க அரோரா உள்ள வச்சுட்டு. அரோரா என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீங்க இந்த வாரம் ஃபுல்லா எங்க இருந்தீங்கன்னே தெரியல, இந்த வாரம் ஃபுல்லா நீங்க கண்டென்ட் கொடுத்தா மாதிரியே தெரியல, சும்மா அங்கேயும் இங்கேயும் நடந்து போயிட்டு இருந்த மாதிரி தான் இருந்ததே தவிர வேற ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு விஜேஎஸ் வந்து அங்க சரியான ரோஸ்ட் பண்ணிருக்காரு. அப்போ வந்து போன வாரமே பாத்திருப்பீங்க, அரோரா சின்னதா எதனா ஒரு கேள்வி கேட்டோட நான் வீட்டுக்கு போறேன், என்னால இருக்க முடியாது, விஜய் சேதுபதி சார் என்ன திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீனை கிரியேட் பண்ணிருப்பாங்க. அதனால இந்த வாட்டியும் போயிட்டு அழுகுறாங்க போல. சபரி வந்து காம்ப்ரமைஸ் பண்றாரு, நீ இதெல்லாம் காதுல வாங்கிக்கோ, அவர் என்னென்னலாம் சொல்றாரோ அடுத்த வாரம் அதெல்லாம் மாத்திக்கோ அப்படின்ற மாதிரி சபரி போயிட்டு அங்க வந்து சமாதான பத்ததை பார்க்க முடிஞ்சுதான். இந்த மாதிரி லைவ்ல போனவங்க நிறைய விஷயம் வந்து அடுக்கடுக்கா சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா இது எதுவுமே எபிசோட்ல வரல மக்களே. அதாவது இன்னைக்கு எபிசோட்லயும் வராது. இதெல்லாம் வந்து உள்ள நடந்த சீக்ரெட்டான விஷயங்கள் தான். வெளியே வந்து லைவ்ல பார்த்தவங்க மட்டும் தான் நம்மளுக்கு அப்டேட் கொடுத்தாங்க. ஆனா தற்கூரின்னு சொன்ன விஷயம் முழுக்க முழுக்க தப்பு. அது Aadhirai வந்து ரிக்ரெட் பண்ணியே ஆகணும். இதுதான் மக்களே நேற்று சாட்டர்டே எபிசோட்ல லைவ்ல நடந்த விஷயங்கள். ஓகே மக்களே, புதுசா நம்ம சேனலுக்கு யாராவது இருந்தீங்கன்னா அவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take.